அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Krishnikan. நன்றாக சிந்தித்து பாருங்கள். ஒரு சிங்கம் எலியை வேட்டையாடி பிடித்து உண்ணக்கூடிய வலிமை படைத்த சிங்கம் ஒருபோதும் எலியை பிடித்து உண்ணாது. காரணம், எலியை பிடிப்பதில் சிங்கம் காலம் கடத்தினால் அந்த எலியை பிடித்தாலும் கூட அந்த காலம் கடத்தியதற்கான ஊதியமாக அந்த எலி இருக்காது என்பது சிங்கத்திற்கு தெரியும். அதனால் தான் சிங்கம் எப்பொழுதும் பெரிய மிருகங்களை வேட்டையாடி தன்னுடைய உணவு பசிக்கு இரையாக்கிக் கொள்ளும். எனவே நீங்கள் நன்றாக சிந்தித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் எலியை துரத்தி உங்களுடைய சக்தியை வீண்விரயம் செய்ய போகிறீர்களா, அல்லது மிக பெரிய இரையை தேடி உங்களுடைய பசிக்கு அதிகமான இரையை தேடிக்கொள்ளப் போகிறீர்களா? அதாவது சிறிய இலக்குகளை நிர்ணயித்து உங்களுடைய சக்தியை அதில் வீணடித்துக் கொண்டு காலதாமதமாக போகிறீர்களா, அல்லது பெரிய இலக்குகளை நிர்ணயித்து அதை அடைய முற்பட போகிறீர்களா என்பதை நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். எலி வேண்டுமா அல்லது வயிற்று பசிக்கும் மேலான இரை வேண்டுமா என்பதை நீங்கள் தான் தெரிவு செய்ய வேண்டும். ஆகவே எப்பொழுதும் இலக்குகளை பெரிதாக வையுங்கள். அப்பொழுதுதான் நீங்கள் நினைத்ததை விட உங்களுடைய உயரம் எப்பொழுதும் உயரமாக இருக்கும். எனவே தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இருங்கள். இலக்குகளை எப்பொழுதும் பெரிதாக வைத்துக் கொள்ளுங்கள். அதுதான் உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கைக்கும் மிகப்பெரிய தாரக மந்திரமாக இருக்க வேண்டும். நன்றி.